ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் கொத்தமல்லி புதினா தொக்கு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையும் எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியில் நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். தொக்குக்கு தேவையான புளி இந்த அளவுக்கு நான் எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம தொக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம தொக்குக்கு தேவையான மசாலாவெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் அளவு மல்லி விதை எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு அதையும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் வெந்தயம் அதையும் சேர்த்துக்கலாம். வெந்தயம் அதிகம் சேர்க்க வேணாம். 1 ஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரே ஒரு துண்டு மட்டும் இஞ்சி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 7-8 வரமிளகாய் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் புதினா இலையும் மல்லி இலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் வாசனை வர்ற அளவுக்கு வதக்கிக்கிட்டால் போதும். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ வறுத்த இந்த இலை, இந்த மசாலா பொருள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த வதக்கின மசாலா கூட ஏற்கனவே நம்ம ஊற வச்ச இந்த புளியையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தொக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. நம்ம இந்த தொக்குக்கு தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. பூண்டு மட்டும் தான் சேர்த்து செய்ய போகிறோம். ஒரு 15 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். இந்த தொக்குக்கு உங்களுக்கு எந்த காய்கறியுமே தேவையில்லை. கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மல்லி புதினாவை சேர்த்துக்கலாம். இதிலே கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், சூப்பரான புதினா கொத்தமல்லி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஒரு தொக்கு எல்லாத்துக்குமே நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு நீங்கள் எல்லாத்து கூடவும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.